ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வரும் 7ஆம் தேதிக்குள் வரப்போகும் அதிர்ஷ்டம் உன் வீட்டில் பணம் பெருகப் போகிறது. ஆம் செல்லமே, மகிழ்ச்சியுடன் கேள் இதை. உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள். நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கிறேன். எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் நீ காப்பாற்றப்படுவாய் என்பதில் துளி அளவு கூட சந்தேகமே வேண்டாம். என் செல்லப்பிள்ளை, வயதுக்கு மீறிய சோதனையை அனுபவிக்கிறேன் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். இதோ உன் சாயப்பா உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போராடி கொண்டிருக்கிறேன். அதற்கான காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்லும் என்று அடிக்கடி கூறுவதன் காரணம் அதுதான். என் செல்லப்பிள்ளையே, உன் நேசம் புரியாதவர்களுக்கு குறைகள் மட்டுமே தெரியும். உன்னை நேசிப்பவர்களுக்கு உன் நிறைகள் மட்டுமே தெரியும். ஆகவே வாழ்க்கையை பற்றி அதிகமாக அதிகமாக யோசித்து யோசித்து கவலைப்படுவதை நிறுத்திவிடு. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலைப்படாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதியில்லை என நினைத்துக்கொள். நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றும் வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றும் முடிவெடுத்து விடாதே. நிமிர்ந்து நிற்கும் வேலையை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்பு அதிக தூரம் பாயும். ஆகவே மனநிலைக்கு ஏற்றாற் போல பேசிவிடாதே. ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் இந்த உலகம். உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை, கூறியதை நினைத்து கோபப்பட நீ கோழையும் இல்லை. ஆகவே மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமலேயே நாம் செலவு செய்தால்தான் இந்த காலம். உன் கைரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை நீ நிர்ணயித்து விடாதே. ஏனென்றால் கைகளே இல்லாதவனுக்கு கூட நல்ல எதிர்காலம் உண்டு என்பதை மறந்து விடாதே. உன் சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உன்னை கைதூக்கி விட்டவர்களை மறந்து விடாதே, தூக்கி போட்டவர்களை கனவில் கூட நினைக்காதே. ஆகவே நேற்று நடந்ததை கடந்து செல், இன்று நடந்ததை கற்றுக்கொள், நாளை நடப்பதை எதிர்கொள். நடந்ததை, இழந்ததை, துரோகம் இழைத்தவர்களை எண்ணி துளியும் கூட வருத்தப்படக்கூடாது. அது உன்னை வாழ விடாது. அவற்றையெல்லாம் என்னிடம் விட்டுவிடு. அது ஒரு முடிவுக்கு நிச்சயமாக வரும். உன் மனதை போட்டு குழப்பும் பிரச்சனைகளை எல்லாம் விரைவில் சரியாகிவிடும். அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறாய். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது.
பொய் என்ற கவசம் அதனை காக்கும் என்று நம்புகின்றனர். அதை உண்மை என்னும் ஆத்திரம் உடைத்தெறிந்துவிடும். உன்னை எவ்வளவு வேகமாக வீழ்த்த நினைக்கின்றார்களோ அதைவிட பல மடங்கு வேகத்தில் நான் உன்னை வளர்த்து கொண்டிருக்கிறேன். பொறுமை, ஆம், பொறுமை பல நேரங்களில் நமக்கு உதவும். கடவுளை நினைத்து கொண்டு ஒரு காரியம் நடக்க நினைப்பது கூட பொறுமைதான். எங்கு சென்றாலும் எப்போதும் பொறுமையாக இருந்து கடவுளை மனதில் நினைத்து வாழ்ந்தாலே போதும், உனக்கு தேவையானது அனைத்தும் நிச்சயம் கிடைக்கும். மண்ணோடு மறையும் போது கையோடு கொண்டு செல்ல ஏதும் இல்லை. ஆதலால் வாழும் வரை நன்மை செய்து வாழ வேண்டும். நமக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே தெரியும் நம்மை எங்கே அடித்தால் வலிக்கும் என்று. ஆகையால் எதிலும் கவனம் வேண்டும் என் செல்லமே. சந்தர்ப்பத்தை எப்போதும் கைவிட வேண்டாம். அது வெற்றியை தரலாம், இல்லை என்றால் அனுபவத்தை தரலாம். உன் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். அந்த பாதையில் உனக்கான வழியாய் உன் தந்தையாகிய உன் சாயப்பா நான் துணையாக இருந்து வருகிறேன். வரும் 7ஆம் தேதிக்குள் வரப்போகும் அதிர்ஷ்டம் உன் வீட்டில் பணம் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து பணம் ஆறாக ஓடப்போகிறது. ஆம், அதை பார்த்து சந்தோஷமடையப் போகிறாய். நான் துணையாக இருப்பேன் என்று சொன்னதெல்லாம் உன் காதில் நிச்சயமாக விழுந்திருக்கும். என்னுடைய பார்வை உன் மீதுதான் இருக்கிறது. நீ சிறு தவறு செய்தாலும் அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் செல்லப்பிள்ளை, நீ தவறு செய்ய மாட்டாய், அதுவும் எனக்கு நன்றாக தெரியும். ஆகவே என் பார்வை உன்னை பாதுகாக்கும், உன் வாழ்க்கையை மாற்றும், உனக்கு விமோசனம் கிடைக்கும். கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சுத்தி இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களோடு இருப்பதை விட விலகி இருப்பதே மேல் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். மனமும் கண்ணாடியைப் போலத்தான், உடையும் வரையை யாரையும் காயப்படுத்துவது இல்லை. நல்ல குணங்களோடும் நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நிற்க பழகு. உன்னை புரிந்து கொண்டவர்கள் புரிந்து வரட்டும், புரியாதவர்கள் விலகிச் செல்லட்டும். அவர்களை பற்றி நீ நினைக்க தேவையில்லை. வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் நம் எண்ணங்களை பொறுத்தே தான் அமைகிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உன் சாயப்பா பல தடவை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன், திரும்பவும் உனக்கு அதை ஞாபகப்படுத்துகிறேன். என்ன தெரியுமா என் செல்லமே? ஆசை, கோபம், தற்பெருமை, பொறாமை, கர்வம், அதீத சந்தோஷம், இவையெல்லாம் உள்ளவர்கள் வாழ்க்கையை ஜெயிக்க முடியாது. ஆகவே வாழ்ந்து முடிந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. இதுதான் உன் வாழ்வின் வெற்றியாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். தன்னுடைய மனசாட்சியை முழுமையாக இழந்துவிட்ட பின்னர் ஒரு மனிதன் முழு உலகத்தை ஆதாயமாக பெற்றாலும் அதனால் ஒரு பலனும் இல்லை. உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறந்து விடாதே. நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்து நிற்பாய். அதை பார்ப்பதற்கு அவர்களும் காத்திருப்பார்கள். ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வது தவறில்லை என் செல்லமே. ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவதுதான் தவறு. எது உனக்கு கிடைக்கவில்லை என நினைக்கிறாயோ அதை விட சிறப்பான ஒன்று நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகுது என்றுதான் அர்த்தம். உன்னால் முடியாது என்று எதுவும் இல்லை. உன்னால் முடியாது என்று எதுவும் இல்லை. அனைத்தையும் சாதகமாக உன் சாயப்பா நான் மாற்றித் தருவேன். நீ கலங்கியது அனைத்தும் போதும். ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக எல்லாம் இன்னும் வரும் 7ஆம் தேதிக்குள் எல்லாம் வரப்போகிறது உனக்கான அதிர்ஷ்டங்கள். இதோ நீ வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்களிலிருந்து நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாவற்றிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். நீ இதுவரை என்னிடம் கண்ணீர் மல்கி கேட்ட அனைத்தும் உனக்கு தரப்போகிறேன். இதோ என் செல்லப்பிள்ளை வேண்டியதையெல்லாம் வலுப்பெற்று விட்டது. இனி எல்லாம் உன்வசம்தான். நீ பார்த்து கொண்டே இரு. காயப்படுத்தி அவமானப்படுத்தியவர்கள் மத்தியில் என் செல்ல பிள்ளையை தலை நிமிரச் செய்வேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. இது இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு, சுபவாக்கு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் கோபப்படாதே. பொறுமையோடு இரு. அவர்களுக்கு தக்க சமயத்தில் உரிய பாடத்தை நான் கற்றுத் தருவேன். உன்னுடைய பண கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டதல்லவா? சந்தோஷமாக இரு. நீ அனைத்தையும் மறந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் சாயப்பா ஆசைப்படுகிறேன். மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். சந்தோஷமாக இரு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.